அன்பு நான் பிராமின் உள்ளங்களே, விவிலியம் என்று சொல்லப்படுகிற கிறிஸ்துவ வேதாகமமாகிய பைபிளின் இன்றைய வகுப்பு. கடந்த சில வாரங்களாக நான் இயேசுபிரான் யூத பிராமணர்களிடம் ஆதியூதரான இயேசுபிரான் கேட்ட கேள்வியை நான் பாடமாக எடுத்துக்கொண்டு வருகிறேன். நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு உண்மை என்ன என்றால், ஆதி யூத சமயம், ஆதி சமண சமயம், ஆதி பௌத்த சமயம், ஆதி சைவம், ஆதி வைணவம் என்கின்ற ஆதி இந்து சமயங்கள் இவைகள் தனி. இவைகள் எல்லாவற்றிலும் வெளியிலிருந்து உள்ளே நுழைந்து தன்னைத்தானே ஆர்த்தடாக்ஸ் என்று நிலைநிறுத்தி கொள்கின்ற பிராமண யூதர்கள், பிராமண சமணர்கள், பிராமண பௌத்தர்கள், பிராமண சைவர்கள், பிராமண வைணவர்கள் அல்லது பிராமண இந்துக்கள், இவர்கள் தனிதான். இதை நன்றாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும் நீங்கள் உள்ளத்திலே. ஆனால் இவர்களுடைய வேலை என்பது, இயல்பு என்பது எல்லா இடத்திலுமே ஏற்றுக்கொள்வதைப் போல புகுந்து அதற்கு பிறகு the silent period of spiritualism என்கின்ற ஆன்மீகத்தின் மௌன காலத்தை பயன்படுத்தி மெதுமெதுவாக அந்தந்த சமயங்களின் புனித சாஸ்திரங்களை எல்லாம் மெதுமெதுவாக வேறு வேறு விளக்கங்கள் கொடுத்து திசை திருப்பி மறைமுகமாக மனோ தத்துவ ரீதியாக தங்களை உயர்வானவர்கள் என்று மக்கள் மனதிலே பதிய வைத்து அதன் மூலமாக ரிச்சுவல் பிஸ்னஸ் என்று சொல்லப்படுகின்ற சடங்கு வியாபாரத்தை வெற்றிகரமாக செய்து கொண்டு வருகிறவர்கள் தான் இவர்கள். அப்படி வரும்பொழுது ஒரு பிராமணன் தன் ஒரு வாழ்க்கையிலே நுழைக்கின்ற புழுகுகளே அவ்வளவு இருக்கும். 1000 பிராமணன், 1 கோடி பிராமணன் 2000 ஆண்டுகள் புழுகு நுழைக்கும் போது எவ்வளோ இருக்கும் பாருங்க. அந்த சாமர்த்தியமாக புழுகி அந்த புழுகு தெரியாத அளவிற்கு அதற்கான வழிமுறைகள். இப்போ இங்கே வந்தால் சமஸ்கிருதத்தை யாருக்கும் சொல்லிக் கொடுக்காம மறைச்சி அதுக்குள்ளே அந்த சமஸ்கிருத சாஸ்திரம்லாம் என்னென்ன நுழைக்க முடியாது, நுழைச்சி எங்களுக்கு வரைக்கும் தான், எங்களுக்கு வரைக்கும் தான்ட்டு அவங்களுக்குள்ளே கை குலுக்கின்னு பெரிவாக்களை நியமித்து அவங்கள அங்கீகாரம் பண்ண வச்சு செயற்கையாக செய்வான். வெளியிலேயே எல்லாம் செயற்கையாக செய்து இதுதான் சமயம் அப்படின்னு. அப்புறம் அதை உடச்ச உடனே இப்போ தான் சொல்லி கொடுக்குறோமே, அப்போ அது உள்ளே ஏற்ற வேண்டிய புழுவெல்லாம் ஏற்றிட்ட உடனே இப்போ தான் சொல்லி கொடுக்குறோமே. இப்போ இவன் வந்து கையாளுவது என்பது எல்லாமே ஆதிசமய மக்களுடைய கடவுள், ஆதிசமய மக்களுடைய கலாச்சாரங்கள், அவர்களுடைய புத்தகங்கள், இவைகளைத்தான் இவர்கள் கையாளுகிறது. அதனால இழப்பு என்று வந்தால் இவர்களுக்கு எந்த இழப்புமே ஏற்படாது.
இல்லையா? இப்போ கண்ணபிரான் வாயில 4 ஜாதியை நானே படைச்சேன்னு புழு சொருவிட்டான். அப்போ அதை நம்பின ஆதி சமய இந்து மக்கள், நான் பிராமின் மக்கள் எல்லாம் ஏமாந்து போய் இவங்களை வசதியாக தூக்கி தூக்கினே வரணும். ஒருவேளை அதற்கு எதிர்ப்பு வந்தாலும் கண்ணன் தான் புழுவிட்டார், எல்லா கோபமும் கிருஷ்ணர் மேலே வரும். இவங்க அவரு நான் பிராமின். புரிகிறதா? இவர்களுடைய டெக்னிக் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டு விஷயத்தை ஆதி சமயத்திலிருந்து எடுத்து ரெண்டுத்தை மோத விடுவோம். இந்த ராமபிரான் புகழ் வாய்ந்தவர், ராவணேஸ்வரன் புகழ் வாய்ந்தவர், ரெண்டுத்தையும் மோத விடுவோம். மோத விட்டு ராமாயணம் வந்து அதில் அது உள்ள என்னென்னா புலி மக்கள் அப்படியே பார்ப்பான் யாரை தூக்கின்னு வராங்கன்னு. அப்போ ராவணேஸ்வரன் நல்லா புகழ்ந்ததுனால ராவணேஸ்வரன் பிராமணன்ட்டான். புரியுதா? அதை அவனால் அழிக்க முடியல. அப்புறம் ராமபிரானை ஏற்றுக்கொள்கிறாருன்னு சொன்ன உடனே ரெண்டுத்தையும் இது பண்ணி உடனே அப்படியே புதுசு புதுசாக அதை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கறதுல, பாமர மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு கதை எழுதி, புஸ்தகம் எழுதி, நாடகம் எழுதி, சீரியல் எழுதி, சினிமா எழுதி, எல்லாமே பொய் பொய்யா ஆயிடுது. அதனால தான் அண்ணாமலையாரை ஏன் உயர்வாக போற்றுகிறான்றா, அண்ணாமலையார் ஒருத்தர் தான் பிராமணனை புழுவான்னு நிரூபித்தார். அண்ணாமலையார் ஒருத்தர் தான் பிராமண புழுவை உடச்சி புழுவுறான் இவன் சொல்லிட்டு சபிச்சார். உனக்கு கோயில் கிடையாது அவங்களுக்குன்னு சொல்லிட்டு. அதையும் சாமர்த்தியமா பிரம்மா புழுவிட்டாரு, பிரம்மா மேலே போட்டானுங்க. இப்போ ஒன்றுமே செய்ய முடியாது இவனுங்களை. தெரியுது? அவ்வளோ எக்ஸ்பர்ட். அதுக்கு சொல்ல போகிறேன், அவ்வளோ பாப்பர புழுவு என்பதும் அவங்களுடைய புழுகு சாமர்த்தியம் என்பதும் அவ்வளோ திறமையானவர்கள் இவர்கள். அப்படி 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 அப்படியே உங்ககிட்ட இந்த ஆதிசமய மக்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. இவங்களுடைய அந்த ஈவில் இது இப்போ அச்சு நொறிடுவாங்க. அப்போ வேற வழியே இல்லாமல் கடவுள் தான் பார்த்து இவங்க அநியாயத்தை கேட்கறதுக்காக இயேசு பிரானை அனுப்புவது, பெரிய பெரிய மகான்களை அனுப்புவது. அவங்களே புழுவம் பொய்யன்னு சொல்லி போட்டு அவங்களே சாவச்சு. அது பிராமினா நான் பிராமினா அதெல்லாம் பார்க்குறதே ரமணர் பிராமணர் தான், பிரம்மேந்திர பிராமணர் தான் வச்சுட்டானுங்க. பற்றி சீக்கிரட்டாக வச்சுட்டானுங்க. அவர் இயேசுவை நேராக கொள்ளவே பிரபலமாயிட்டான்னு தெரிஞ்சினோடனே இங்கே வந்து நான் அதையெல்லாம் அப்கிரேட் பண்ணிக்கினானுங்க. பண்ணிக்கின்னு சீக்கிரட்டாக கொலை பண்ணுறது இன்ன வரைக்கும் ஒன்றுமே செய்ய முடியாது. வெறி பிடிச்சி போயிருப்பானுங்க. அதில் சின்ன வயசுலேருந்து ஊரை வச்சு வளர்த்துறானுங்க. அந்த பிராமண குருமார்கள் வந்து அந்த தன் ஜாதி இன மக்களை வந்து தான் தான் வசதி, தான் தான் வசதி. நம்மளாம் வந்து அடுத்தவங்களுடைய உயர்வை பார்த்து அதை கற்றுக்குன்னு வளர்றதுக்கான பயிற்சி. ஒரு சாதாரண ஒரு நான் பிராமின் குடும்பத்தை சொல்கிறேன். ஏன்னா இவனுக்கு உதாரணம் எடுத்துக்கினா, நான் பிராமின் எடுத்துக்கினா அதில் இருக்கிற மோசமானது எடுத்து காட்டுவானுங்க. பார்ப்பனன்னு எடுத்துக்கினா அதில் வசதி எடுத்து காட்டுவானுங்க. காட்டி ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி காட்டுவானுங்க. அந்த அளவுக்கு மோசமானவங்க. அதனால தான் நம்ம அப்போ வார்த்தைகள் எல்லாம் இப்போ நான் வந்து எளிமையாக சொல்லின்னு வருதான். என்ன சொல்லணும்? இயேசுபிரான் இருப்பது உண்மை, Jesus is true living God. அதே போல் Unnamulaiyamman is true living God, Annamalaiyar true living God, இப்படி சொல்லி உங்களுக்கு வந்துன்னு இருக்கணும். ஆனால் இப்போ என்ன பண்ணுறது இருக்குன்னா, எந்த ஒரு விளக்கம் சொன்னோம்னா அதில் பாப்பான் அது உள்ள என்ன விளையாடுவான், வார்த்தை கேம், வேர்டு கேம், அவன் என்ன விளையாடுவான்னு பார்த்து அதை உஷாராக அதை சரியாக சொல்லிக்கின்னே இருப்போம் போனோம். இல்லைன்னா அதை பிடிச்சி பிடிங்கி அதில் ஒன்று உப்பு மிளகாத்தூள் போட்டு மசாலா பண்ணி இந்தா அப்படின்னு கையில் கொடுத்துருவான். இப்படிலாம் இருக்கு. அந்த பாப்பார கெடுதிக்காக தான் மகான்கள் ரொம்ப சிரமப்பட வேண்டியதாக இருக்குது. மகான்கள் ரொம்ப ஜாக்கிரதை. ஆனால் அப்பவும் அதை அவனால் கெடுத்துட முடியும். அதனால் ஓரளவுக்காவது அதெல்லாம் செய்ய வேண்டியதாக இருக்கிறது. அப்போது அந்த மகான்களை அனுப்ப உடனே அவங்க வந்தோடனே எல்லாமே பச்சையாக தெரியுது அவங்களுக்கு. கடவுள் போய் அங்கன்னா சிறுமியை கற்பழின்னு சொல்லுவாங்களா? யாராவது நீங்களே சொல்லுங்க, யாரும் நாத்திகவாதம்னே கூட நான் அதை ஒத்துக்க மாட்டோம் இல்லையா? அங்கே அப்படி எழுதி வச்சு நான் டால்முட்ல பிராமண யூதர்கள் சிறுமிகளை கற்பழிச்சிக்கலாம், அவங்களுக்கு முழு ரைட்ஸ் இருக்கு சொல்லி எழுதி எவ்வளோ அநியாயம் பண்ணானுங்க. ஏன்னா 1000 வருஷம் 2000 வருஷம் அவ்வளோ காலத்தில் எத்தனை சிறுமிகளை எவ்வளோ அநியாயம் பண்ணானுங்கன்னு சொல்லவே முடியாது. இவனுக்கு வேலையே இதே தான். அந்த கற்பழிக்கிறதுன்றத கடவுள் பேரால கற்பழிச்சுப்பானுங்க. தெரியுதா? ஜோரான்னு ஒரு சினிமா வந்து ரொம்ப நாள் முன்னால் பார்த்தேன் நான். ஜொராஸ்ட்ரியனிசம் பிறந்த விஷயத்த சொல்கிறான். அங்கேயும் அதே போல தான் அந்த ஜோரா குடும்ப பழங்குடியினர்களை இவங்க கற்பழிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ரூல் வச்சு அதில் அநியாயம் பண்ணுவானுங்க. அது எதிர்த்தவர் தான் ஜோரா வந்து. அதுக்கப்புறம் ஜொராஸ்ட்ரியனிசம் படிக்கிறார். யூத சமயத்திலே ஜொராஸ்ட்ரியனிசம்னு ஒன்று இருக்கு. இவங்கெல்லாம் இருக்கிறாங்கல்ல இப்போ டெண்டுல்கர், அப்புறம் ராகுல் காந்தி ஃபேமிலி, இவங்க எல்லாமே அதுலேருந்து வந்தவங்க ஜொராஸ்ட்ரியனிஸ்ட் தான். அவங்கெல்லாம் சூரியனை கடவுளாக கும்பிட்றவங்க. அதுல இதே தான் இவங்க வேலையே. கடவுள் பேரால கடவுள் ஒத்துக்கினாருன்னு சொல்லிட்டு அந்த பெண்களுக்கு அங்கேயும் இதே தான். இந்த கேரளாவில் அட்டுழியம் பண்ணானுங்களா, அதே அங்கே பெண்களுக்கு கல்யாணம் ஆனால் முதல் இரவு வந்து அவனுங்க கிட்ட தான் வச்சுக்கணும் அப்படின்ட்டு அங்கேயே அந்த அநியாயம் இருந்தது. அப்புறம் தான் ஞாபகம் வந்தது, கேரளா அநியாயத்தை பார்த்தோன்னு தான் நம்ம இப்போ பார்த்தோம் ஒரு சினிமாவில் இது வருதுன்னா இதில் வருது. இதே வேலை தான் அவங்க. அந்த கடவுள் நம்பிக்கையை வச்சு பெண்களை மோசம் பண்ணுறதுல பிராமணர்கள் நம்பர் 1. அவனு நம்பர் 1 நம்பர் பொறுக்கிங்க அவன், பொம்பளை பொறுக்கிங்க அவன். தெரியுதா? அதில் மகான்கள் வராங்க தான் செய்கிற. ராமகிருஷ்ணர்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி துல்லியமாக இருப்பார். பிரம்மேந்திரெல்லாம் பார்த்தா அவ்வளோ ஹையாக இருப்பாங்க. அவங்கள காமிச்சு அவங்கள ஒரு எதுக்கு ஷீல்டு மாதிரி கேடை மாதிரி மறைச்சிப்போம், போர் அப்படின்னு மறைச்சிட்டு பின்னால் எவ்வளோ அட்டுழியம். இந்த அட்டுழியத்தை நீ சொன்னீன்னா இதை போர் அப்படின்னும் அதுக்கு பதிலே சொல்ல மாட்டான். நீ ஒன்ற ஒரு சப்ஜெக்ட் நீ சொன்னீங்கன்னா அந்த சப்ஜெக்ட் பதிலே சொல்ல மாட்டான். அது பதில வேற ஒன்று இழுத்துன்னு வந்து அதை வச்சு பேச வைப்பான். ஒன்று இந்த விவாதம்லாம் பண்ணுறாங்கல்ல டிவியில், அதெல்லாம் பார்க்குறேன்னு சும்மா தில்லு முள்ளு, எங்கேயுமே நேர்மை கிடையாது அவனுக்கிட்ட. நேர்மை கிடையாது, உண்மை கிடையாது, ஆயமை கிடையாது. அப்படி அப்படியே மூடி மறிச்சு அது அதுக்கு வேற விளக்கம் சொல்லி அப்படி அப்படியே தாஜா பண்ணி அப்படியே அதெல்லாம் சரிதான் இதெல்லாம் சரிதான்னு அப்படி போகிறவனுக்கு. அப்போ இது வந்து முத்திச்சு. இப்போ அது முத்தும் போது தான் கடவுளுக்கே பொறுக்காம அப்படியே பெரிய பெரிய மகான்களை அனுப்புறது. அனுப்பிட்ட உடனே அப்புறம் பார்த்தா அவங்க அதை நல்லா அவஸ்தைப்பட்டு தான் அதை வந்து அதுக்கப்புறம் தான் அதெல்லாம் வராங்க. நான்லாம் கூட அவஸ்தைப்பட்டு தான் எனக்காண்டி அந்த பள்ளி பருவத்துலேருந்தே பிராமணெல்லாம் இவ்வளோ கொடுமைலாம் பண்ணலைன்னா நான் இந்த அளவுக்குலாம் எடுத்துலாம் பேசவே மாட்டேன். அப்புறம் ஒன்று ஒன்றா அதுக்காகவே அந்த வாழ்க்கை அமையுது. அதில் போயிட்டு பள்ளி பருவம், கல்லூரியில், அப்புறமா ஆன்மீகன் வந்து பிராமண குருமார்கிட்டே தேறி, அப்புறம் கூட இருக்கிற பிராமணன் அநியாயம் பண்ணி சரஸ்வதி தேவி சுனாமி வர வச்சு ஏன்னு கேட்பேன்னு எனக்கு வாக்குறுதி வர வச்சு, சாதாரண விஷயமே இல்லை. ஆனால் அவ்வளோ விஷயம் சின்னதாக தூண்டாக்கிடும். அப்படி இல்லைன்னுவான். அப்படியும் அது நிரூபண பாஷை, ஆமா நிரூபண பாஷை, அது என்ன பெரிய விஷயமா அப்படி ஆயிடும். புரியுதா? தூண்டாக்கிடுவான். அதை ரொம்ப மோசமான ஒன்று. எந்த ஒன்றுமே குன்றக்கூறல், மெய்பட கூறல், கூறியது கூறல்னா 10 குற்றம் சொல்லுது நன்னூல். இவங்க எல்லாமே இந்த குற்றத்திலேயே தான் இருப்பாங்க. இன்னொருத்தவங்களை குன்றும்படி கூறுவானுங்க, இவங்களுடைய மிகைப்படுத்தி கூறுவானுங்க. இதே மாதிரி ஒரு கும்பல் அது. அப்ப அந்த கும்பல் வந்து ஏன் லெப்ட் லெப்ட் அடிச்சுக்கிறான்னா, இந்த கும்பல் வந்து நான் பிராமின் சமுதாயம் ஆன்மீகத்துல முன்னேற முடியாம இடைஞ்சலா இருக்குது, தடங்களா இருக்குது, தடை பண்ணுது. ஏன்னா அவங்களுடைய ஆர்வத்தை முளையிலேயே கிள்ளி எரிந்து விடுகிறதுன்னு சொன்ன ஒரு பிரமேந்திரர். யாராவது நான் பிராமின் இதுல இப்போ அன்பர் வர்றாரு, அவர் உட்காந்து புத்தரான தியானம் பண்றாரு, போய்கினே இருக்கிறாரு, அவருக்கு ஆன்மீகமா ஆர்வம் இருக்குதுன்னு சொன்னா போய் அட்டாக் பண்றது. உனக்கு வந்து இது இல்லை உன் கடமை, உன் ஜோதி கடமையை போய் நீ செய், என்ன இதெல்லாம் பிராமணங்களுக்கு உரியது அப்படின்னு அந்த ஆர்வம், இது வந்து அதர்மம், நீ தர்மத்தின்படி வாழ் அப்படின்னு அந்த வார்த்தையெல்லாம் பெருசு பெருசா போட்ட உடனே பயந்துட வேண்டியதுதான். ஏன் பாம்பர ஜனம் அவங்க கொண்டு பெரிய இவன் தான் சொல்லி கொடுக்குறதே இல்லை, சமஸ்கிருதம் சொல்லி கொடுக்குறது, சாஸ்திரம் சொல்லி கொடுக்குறது. அப்போ அவன் சொல்றது தான். அதை கூட ஆமாம் போறதுக்கு ரெண்டு நான் பிராமின் மரமண்டைங்களை கூட வச்சுக்கோம். ஆமாம் ஆமா நான் கூட பாரு சத்திரியா பாப்பாரா இழுத்தெல்லாம் நான் காப்பாற்றி கொடுக்கணும், அதான் என் தர்ம கடமைன்னுவான் அவன். புரியுதா? இந்த மாதிரி ஒரு கும்பலையும் கூட வச்சுக்கணுன்னு அவ்வளோதான். சுத்தமாக இவங்க ஆன்மீக டெவலப்மெண்ட்றது கொஷின் மார்க்காக போயிடும். ரொம்ப உண்மையிலேயே நம்ம வந்து கடவுள் தியானம் பண்ணுறது கரெக்டு தானா, உண்மையிலேயே நம்ம இதெல்லாம் செய்யக்கூடாதா, அப்போ நம்ம தப்பாக செய்யறோமா டவுட் வந்துட்டாலே போயிடும். ஏன்னா உள்ளம் எண்ணம் தான் ஆன்மீக வளர்ச்சியை. கொஞ்சோண்டு நீ டவுட் கலப்பினாலே அது வீணாக போயிடும். ஏன்னா இவங்க எல்லாமே மென்மையா இருப்பாங்க, ரொம்ப நுட்பமா போறவங்க, அதனால நம்ம சரியா இருக்கிறோமே என்ற எண்ணம் வரும். அவ்வளோ பெரிய தீமை. பிரம்மேந்திரரே பொறுக்க முடியாம அவர் எதான் சொன்னாரோ, பல நூறு விவேகானந்தர்கள் உருவாகி இருக்கணும். ஆனா தடுத்தது இந்த வர்ணாசிரம விளக்கம்தான். அவங்க நான் பிராமின் ஆன்மீக ஆர்வத்தை முளையிலே கிள்ளி எறிந்து உன் ஜாதி கடமை செய்ப்போ என்று திசை திருப்பி விட்டு விடுகிறது. இவ்வளவு தூரம் இன்னும் ரொம்ப பளிச்சுன்னு சொன்னவங்க யாருமே இல்லை, பிராமண ஜாதியில பிறந்து சொன்னார் அவர்.
அதனால நல்ல ப்ளஸ் பாயிண்ட். ஏன்னா பிராமணனே இருக்கோ இல்லைன்னா ஒரு வரியில அடிச்சிடுவான். அதை நாத்திகம் பேசுறவங்க என்ன சொல்லும் போது அவன் நாஸ்திகம் அப்படிதான் பேசுவான் அப்படின்ட்டுவான். இப்ப பிரம்மேந்திர போன்றவர்களுக்கு நான் பிராமணன் இருந்து பேசுனாங்கன்னா அவன் பிராமண தேசம் அப்படின்ட்டுவான் டபக்குன்னு. ஒரு ஒரு வாய் அந்த காயின் பண்ணுவான், அந்த வார்த்தை தான் பிரபலமாக்கி வச்சிருப்பான். நீங்க எங்கன்னா நான் பிராமின் துவேஷன்ற வார்த்தையை எங்கன்னா காயின் பண்ணி பார்த்தீங்களா? நான் பிராமண துவேஷன்ற வார்த்தையை பிரபலப்படுத்தி வச்சிருவான். அவனுக்கு சாதகமான வார்த்தையெல்லாம் பிரபலப்படுத்தி வச்சிருப்பான். பிராமண துவேஷன் தூக்கி போட்டுருவான். பிராமணராகவே இருக்கிற பிரம்மேந்திரே சொன்னோன்னே அவனுக்கு என்ன பண்ண தெரியல, சைலண்டாக முடியும் முடிச்சிட்டானு. தெரியுதா? இதுதான் சார் நடக்குது. இதுதான் 2000 ஆண்டு முன்னாலே இது நடந்தது. இயேசு பிரானுடைய வாழ்க்கையில அவர் எல்லாம் பாடுபட்டார், எல்லாம் பண்ணார். 2000 ஆண்டு திருந்தி இருக்கணும் இல்லை இவனுங்க. 2000 வருஷம்ன்றது கொஞ்சமான காலம் இல்லை. அதனாலதான் தெளிவா நான் சொல்றேன், திருந்தவே முடியாது இவர்களால. அவங்களே நினைச்சாலும் திருந்தவே முடியாது. இவங்களை திருத்த போற பிராமணரை பிரம்மந்திரரே காலி பண்றவனுங்க இவனுங்க. அப்பனா எவ்வளவு கடுமையா கொடுமையா மாறிட்டு இருக்குது பாரு அந்த அவங்களுடைய எண்ணம். அதை தான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன். அதுல போய் இவங்க உடனே ராமர் பேரால ஒரு சங்கம் ஆரம்பிச்சா அதுல உங்க பசங்க சேர்ப்பீங்களா? ராம பக்தியா நம்ம பையன் இருக்கிறான்னு நினைச்சுப்பீங்களா? ராமபிரான் தரிசனம் பெற்றவன் நான் என்ன கொலை பண்றதுக்கு பட்டுவா போட்டு ஒப்படைக்கிறானுங்க. புரியுதா? அது பேரெல்லாம் பார்த்தா ராமர் பேர்ல ஆஞ்சநேயர் பேர்ல இருக்குது அவங்க சங்கம் எல்லாம். என்னது இது? இதை தான் நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். ஆன்மீகத்துல உண்மையான ஆன்மீகத்துக்கு வாங்க, அவ்வளவுதான். உண்மையானது ஆன்மீகத்தை வாங்கினா கடவுள்னா கடவுள், அவ்வளவுதான். இயேசுன்னா இயேசு, சிவன்னா சிவன், அப்படி வரணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி சங்கம் அது இது போட்டு வலிமைப்படுத்துறோன்ற பேர்ல எங்க போய் முடியுதுன்னா ராமதர்சனம் பெற்றவனைய பொய்யான கொலை பண்றதுக்கு ஏற்பாடு பண்றதுல போய் முடியுது. அதுல உங்க பசங்க யாருன்னா இருந்தா அவனும் தான் அந்த பாவம், அவனுக்கு ட்ரைனிங் கொடுத்து வச்சுக்கிறது. தலைமைக்கு கட்டுப்படு, தலைமைக்கு கட்டுப்படு. தலைமை யாரு? அயோக்கியனுங்க. வெளியில தெரியவே தெரியாத அளவுக்கு அதை முடிக்கிறது. எச்சரிக்கையா இருக்கணும். எல்லா சமயத்துக்கும் சொல்றேன், கிறிஸ்துவ சமயத்துக்கு கூட சொல்றேன். அது இல்லாம இந்த அலசுறவங்க, அந்த ஆன்மீக அலசுறவங்க, பிரச்சாரம் பண்ற இவங்களுடைய இது இருக்கு. போன வாரம் சொன்னேன் நான், பிசாசு இயேசுவை போலவே பேசும். அதை பத்தி அது அந்த மாதிரி ஒரு ஒண்ணு இருக்கு, அதை பத்தி அடுத்த வாரம் சொல்றேன்னு போன வாரம் சொன்னேன். இப்ப நான் சொல்றேன், இயேசு பிரானை சந்தித்தார் எல்லாம் பண்ணா, இப்போ அந்த ரெவல்யூஷன்ல பிசாசு வந்து இயேசுவை போல பேசி ஏமாத்தும்னு இருக்குது. அது இருக்கலாம் ஒருவேளை. ஆனா என்கிட்ட பேசுறது பிசாசு தானா இல்ல உண்மையான இயேசுவா? நீ எதை வச்சு தீர்மானம் பண்ணுவ? நீ இயேசு நேரடியாக தெரிஞ்சவனா இருந்தா உனக்கு நேரடியா நான் சொல்ல உண்மை தெரிய போகுது. இல்லையே, எங்க நின்னுன்னு நீ தீர்மானம் பண்ற? அதை தான் அப்ளிகேஷன் எரர்ன்ற. புஸ்தகங்கள்லாம் அதெல்லாம் இருக்கிறத எடுத்து செலுத்தி பார்ப்பதுக்கு இல்லையா, அதில் தான் பாப்பம் விளையாடுவான். செலுத்தி பார்ப்பதில் பாப்பம் விளையாடுவான். இதை எடுத்து அதுக்கு செலுத்துவான், அதை எடுத்து இதுக்கு செலுத்தி பாருன்னு சொல்லிட்டு பொய்யை காட்டுவான். உண்மையை காட்டுறதுல பொய்யை காட்டுவான். இதே தான் கிறிஸ்தவ சமயத்தில் அதான் நடக்குது. இவனுக்கு வேற போறானுங்க பிராமின் கிறிஸ்டியன், இன்னும் சுத்தம் ஒழிஞ்சுது கிறிஸ்டியானிட்டி. போய் சொல்லிட்டேன் நான். என்னுடைய சமயம் தான் அது.
நாங்கெல்லாம் சேர்ந்து தூக்கின்னு செத்து சுண்ணாம்பாயி வளர்த்த சமயம் தான் அது. உலகம் முழுக்க பரவி வெற்றிகரமாக இருக்குது. வெற்றி எங்கே இருக்குதோ அங்கே பிராமணன் நுழைவோம். நுழைஞ்ச உடனே அங்கே ஆரம்பிச்சிடும் அதனுடைய தோல்வி. அவனுக்கு இது கொடுப்பானு, அந்த இதை எடுத்து அதுக்கு அப்ளை பண்ண வைப்பானு, அதை எடுத்து இதுக்கு அப்ளை. நீ வந்து கிறிஸ்டியனா மாறினீன்னா நீ வந்து துரோகி, இந்து சமய துரோகி, ஆயு ஆயுவோன்னுவான். அதே ஒரு பாப்பர பொம்பளை கிறிஸ்டியன்டா மாதிரி இதே பிராமின் கிறிஸ்டியன் சொல்லிட்டு இருக்கிறானுங்க குரூப்பு. இப்போ இன்னைக்கு கூட செய்தியில் போடுறான், எங்கேயோ கிறிஸ்துவ சமய பிரச்சாரத்துக்கு நோட்டீஸ் கொடுத்தாங்க, உடனே இந்து சமயம் இவங்கெல்லாம் போய் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஏன்னா பிராமின் கிறிஸ்டியன்னே இருக்கிறானுங்களடா, பேனரே போடுறானே, அமாவாசை ஜபக்கூட்டம் பிராமின் போட்டு போடுறான், பிராமின் கிறிஸ்டியன். அங்கே இவனை பார்க்க சொல்லு, கழிஞ்சிருப்பானுங்க. பிராமணனை பார்த்த உடனே கழிஞ்சிப்பானுங்க இவனுங்க. அவனுக்கு கிறிஸ்டியன்னா அவன் மாதிரி ஆகிட்டானு அவனுக்கு. அவ்வளோ மோசமானுங்க இவனுங்க. இவனுங்க போய் வீரம் பேசுறானுங்க. சத்திரியா வீரம்னா என்னன்னே அவனுக்கு தெரியாது இவனுக்கு, புரியுதா? தர்மத்தின் பக்கம் யார் நிக்கிறானா அவனுடைய வீரம் தான் சத்திரியா வீரம். துரியோதனன் தான் சத்திரியா. துரியோதனன் இப்ப 100 பேர் சத்திரியர்கள் தானே, பாண்டவர்களும் சத்திரியா. சத்திரியா சத்திரியான்னா துரியோதனா சத்திரியாடாங்க. நீங்களாம் அதர்ம பக்கம் நிக்கிறீங்க இல்லையா? நேர்மையா நடுவில் நிக்க தெரியல. அதனால இது எல்லாமே தகுதி அடிப்படையில் இருந்த சொற்களை எல்லாம் ஜாதி அடிப்படை, பிறப்பு அடிப்படை, தனி மனித அடிப்படை மாத்திக்கிறது. எல்லாத்தையும் மாத்தி எல்லாத்தையும் வீணாக்கிறது. பிராமணன்னா பிரம்மத்தை உணர்ந்தவன் பிராமணன். இன்னைக்கு நீ போய் பிராமணன் பிரம்மத்தை உணர்ந்தவன் அர்த்தத்திலேயே இருக்கிறானுங்க. ஓட்ட ஒச்சல் என்ன கொடியவனுங்க தான் இன்னைக்கு அவனுடைய குருமாரில் உட்காந்துக்கிறானுங்க. நான் அப்பப்போ சிரிக்கிறது, பாவம் இவனுங்க தலையெழுத்து. இந்த ஜெயந்திரனுக்கு வந்து குரு பிரம்மா குரு விஷ்ணு பூ போன்னு கும்பிட்டாகணும் இவன். நான் தான் சொல்றேன், நான் பிராமணா போறதாண்டா உண்மையிலேயே பெரிய லக்கி இல்லையா? நம்மளுக்கு அந்த தலையெழுத்து இல்லை. பாப்போம் தலையெழுத்து எப்படி ஆகி போச்சு பத்தியா? பொம்பளை பொறுக்கிங்களையும் கொலகாரனுங்களையும் ஆண் வீட்டுல போட்டோ வச்சுக்கின்னு குரு பிரம்மா நீ போட்டி ஆகணும், கும்பிட்டே ஆகணும், உன் தலையெழுத்து. குரு சாட்சாத் பரபிரம்மா. அப்போ பரபிரம்மே வீட்டுல வந்து பிறக்கும் போது எப்படி அதே கொலகாரன் அதே பொம்பளை பொறிங்க வந்து வீட்டுல, புரியுதா? ஏன் பிராமண சமூகத்துல இவ்வளவு பொம்பளை பொறுக்கிங்க இருக்கிறானுங்கன்னு புரியுதா இல்லையா? ஏதோ யாரோ இடத்துல போட்டிருந்தாங்க, எய்ட்ஸ் நோயாளிகள்ல மெஜாரிட்டியா இருக்கிறவங்க இன்னைக்கு பிராமின் தானே. அந்த எய்ட்ஸ் நோயாளிகள் பட்டியல் போட்டு அது யார் அதிகம் பார்த்தா பிராமின் தான் நிறைய பேர் இருக்கிறானா. முடிச்ச கதை இதே தான் நடக்கும். நல்ல வேளை நமக்கு அந்த ஒரு விதத்துல நான் பிராமணா பிறக்கிறது ஒரு பெரிய லாபம். இந்த மாதிரி எல்லாம் போய் அயோக்கியனுங்களை போய் கும்பிட்டுன்னு இருக்க வேண்டிய அதே பிரம்மேந்திர பிராமண ஜாதியை கும்பிடலாம் இல்லை இவனுக்கு. அதே பிராமணிக்கு பிராமினி, நான் கடத்தேறனா சீடன்ற முறையில் நான் கும்பிட்றேன், அது வழி வேற. ஏன் பிராமணிக்கு பிராமினி அவரு கும்பிட்டுலாம்ல, அவனுக்கு புத்தி பாரு. அந்த கெட்டவனை தான் கும்பிடுவானுங்க, இவர் ஒழிப்பானு. இதுதான் நடக்கிறது. அதனால இந்த பிசாசு இயேசு மாதிரியே வந்து பேசும் அப்படின்னு சொன்னாங்கன்னா இப்போ பொறுமையா கேளு, உனக்கு இயேசுவை தெரியுமா? உனக்கு பிசாசு ஒரு நாள் தெரிஞ்சிருக்கலாம், இயேசுவை தெரியுமா உனக்கு நேரடியா? அல்ல அவன் சொல்றான் இவன் சொல்றான் இங்கிலீஷ்ல இருக்குது, அது வேணாம். நேரடியாக தெரியுமா? இயேசு பிரானை நேரடியாக தெரிந்து அந்த பிறகு ஒருவனுக்கு கிட்ட இயேசு வந்து பேசினாரா இல்லை பிசாசு இயேசு போல பேசுதான்னு நீ சொன்னீங்கன்னா போற. நீயே ஒன்றும் தெரியாது, நீயே பிளைண்டு. நீ நல்ல நம்ம அன்பர் வரல, அது ஆனால் சொல்லும் ஜாகிரதையெல்லாம் அவர் மனசு கஷ்டப்படும். நீயே வந்து குருடு என்ன? அப்போ நீ வந்து இன்னொருத்துக்கு எப்படி வழிகாட்டுவ? நீ முதல்ல வெளிச்சம் பெறு, நீ முதல்ல இயேசுவை சந்தி, அப்போ உனக்கு இயேசுன்னா யாருன்னு தெரிய போகுது. இயேசு இருக்கிற இடத்துல பிசாசு வரவே முடியாது, புரியுதா? வெளிநாட்டில் கூட ஒருத்தன் கேள்வி கேட்ட 10 வருஷத்துக்கு முன்னால இயேசு பிரானை சந்தித்தார்னு மட்டும் தான் போட்டோம், ரொம்ப விளக்கம்லாம் சொல்லலை. அவன் பிசாசு வந்து இயேசு போல பேசி சந்தித்தார். நான் சும்மா தமாஷா காமெடி அடிச்சு, இனிமேல் இயேசு உங்ககிட்ட வந்து டொக்கு டொக்குன்னு கதவு தட்டினார்னா யாருன்னு கேளு, அவர்னா தான் ஜீசஸ் வந்துருன்னு. உண்மையான ஜீசஸா இல்லைன்னா பிசாசு இயேசு மாதிரி வரியான்னு கேளு, வெரிஃபை பண்ணீங்கன்னா அதுக்கப்புறம் கதவு தரேன் அப்படின்னு சொன்னேன். அப்ப நான் சொன்ன உண்மையான பக்தனை ஒரு பிசாசு இயேசு மாதிரி வந்து பார்த்தா அப்ப உண்மையான இயேசு அந்த பக்தனை காப்பாத்தாம வேடிக்கை பார்ப்பாரான்னு கேட்டான். அவனை கேட்ட உடனே கம்முன்னு தெரியுதா? இந்த மாதிரி போவினே இருக்க வேண்டியது. அப்ப வெறும் விவாதம், வெறுமனே வாதம், அதுல பொய் வாதம், அதை தூக்கிட்டு அவனுக்கு எது தெரியலன்னு பார்த்தா அதுல பொய்ய வச்சு வாதம், இப்படி போறது. இது கிடையாது ஆன்மீகம், இது கிடையாது ஆன்மீகம். கடவுள்னு ஒருத்தர் இருந்தா அவரை நம்ம பார்த்தே ஆகணும் அப்படின்னு நான் சிறு வயதுல அந்த ஆர்வம் இருந்துட்டான். அதுதான் ஆன்மீகம். அந்த ஆர்வம் எல்லா இடத்துலையும் கொண்டு போயிட்டு சரியானவர்களிடம் சேர்ப்பித்து சரியான உண்மைகள் எனக்கு சொல்லி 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 பிரம்மேந்திரட்ட வந்து சேருது இல்லையா? எடுத்த உடனே உண்ணாமலை அம்மன் சொல்றாங்களே, 19 வயசுல நீ ரமணராக இருந்தா சம்பந்தம் உனக்கு ஞானம் வர சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? உண்மையான ஆன்மதாக இருக்கும்போது அங்க கடவுள் நேராக வந்து கை கொடுத்து தூக்குறாரு. அவங்க சொன்னதான் நடந்தது. பின்னால் நீ ஞானியாவா நேரில் தரிசனம் தரேன்னு சொன்னாங்க. 19 வயசுல சொன்னாங்க. 29 வயசுல ஞான அனுபூதி சித்தியாச்சு. 39 வயசுல சொன்ன மாதிரி மலையிலிருந்து சுழன்றாடி வந்து தரிசனம் கொடுக்குற அண்ணாமலையார். அப்புறம் இதை விட என்னடா ஆன்மீகம்? இவனுங்க புழு ஆட்சி பண்ணி சாஸ்திரன்ற பேர்ல புழுவெல்லாம் சொருகி வச்சு அதுக்கு பொய் விளக்கமாக கொடுத்து அந்த மாதிரி பொறுக்கி பசங்க எல்லாம் பெரியவான்னு சொல்லி அவங்க கும்ப கூடி பிராமண பீடாதிபதி சங்கன்றது ஒரு கொலகார சங்கம். பல முறை சொல்லுகிறேன், இந்த அசாசின் அசோசியேஷன் ஆஃப் பிராமண பீடாதிபதி சங்கம், எச்சரிக்கையா இருங்க இல்லையா? ஜெயந்திரனை மட்டும் சொல்றது ஜெயந்திரன் தான் அப்படி. ஏன்னா இந்த ஆளு ரெசல்யூஷன் வைக்கிறான், பிராமண பீடாதிபதி சங்கமே சேர்ந்து ஆமான்னு ஒத்துக்குது. இவரோ ஜெயந்திரன் சொல்லிட்டார், அதனால அப்படிதான் ஒத்துக்குன்னு இவனை கொலை பண்ணணும்னு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி, முறையா ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி கொலை பண்ணா அது கொலை இல்லையா? அது அசாசின் கிடையாது, அது அசாசினேஷன் கிடையாது. அது இல்லவே இல்லை. உண்மையான ஆன்மீகம்னா அது எங்கேயுமே இல்லை. குறிப்பாக பாப்பானுங்கிட்ட கிடையாது. இந்த மாதிரி சங்கம் என்ன பிடாதிபதியே குரு பிரிவா இதிலெல்லாம் மயங்காதீங்க. உண்மையிலே இயேசுனா ஜீசஸ் நேரடியாக வாங்க. போல்டாக உண்மையில் நம்பிக்கை இருந்தால் இயேசுபிரானே தாசரை சந்தித்து போல எங்களையும் சந்தித்து எங்களுக்கும் தாருங்கள் உண்மையாக வேண்டிங்க. அண்ணாமலையார்கிட்ட போகல நேரில் தரிசன தந்தையாம தாசர் சாமி எனக்கு ஏதாவது எலும்புக்கு நெலும்புக்கு ஆகுது எங்களுக்கு ஏதாவது காட்டுன்னு கேளுங்க. என்ன அப்போ பாருங்க அதனுடைய ரெஸ்பான்ஸை. அதை விட்டுட்டு பாப்பார விளக்கத்தை கேட்டு வீணா போய் அவன் வீணா போனவன், அவனுக்கு இதெல்லாம் எதுவுமே கிடையாது இல்லையா? நாலு புறாணி கோயில் மணி அடித்திருந்தாலும் கடவுள் உன்னை எனக்கு தெரியாதுன்னு சொல்லிடுவார். இயேசுபிரான் சொல்றாரு. நாலு புறா கோயில் மணி அடிச்சு ஆறு கால பூஜைக்கு ஒண்ணுமே கிடையாது, கடவுள் என்ன உனக்கு தெரியாதுன்னு சொல்லிடுவார். இவங்களை கடவுள்னா ஒரு பொதுவாக சொல்றது தான், சிவபெருமான் மட்டும் தான் தெரியும்னு வர. தாசரை தெரியும்னு சொல்லுவாங்களா, இன்னும் தெரியும்னு சொல்லுவாங்க இல்லையா? வாசம்மன் தான் கூப்பிட்டார்ல என்ன, 20 வயசுல 23 வயசுல சீர்காழி கோயிலுக்கு நடந்து போனோடனே எடுத்த உடனே கோயிலுக்கு போகிற வாசம்மன் தான் உள்ளது. சிவபெருமான் எப்படி கூப்பிடுறாரு அவருக்கு தெரியுதில்ல நேரடியா. அதை கணக்கில் எடுத்துப்பீங்களா? பாப்பா அவன் வந்து பொய்ய பொய்யன் பொய்யன் அவன் புழுறான் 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 அந்த இந்த மாதிரி எல்லாம் கட்டையம் என்னது பட்டையம் கொட்டையம் போட்டுக்கணும் எல்லாரையும் கிறிஸ்டியனா மாற்ற பார்க்குறான் அப்படியே டப்புக்குன்னு. அது என்ன பாவம், என்ன பாவம், அந்த என்ன பாவத்தை துணிச்சலை செய்து கொண்டே இருப்பான் பிராமணன். ஏன்னா உடனடி பலன் கிடையாது அது. அதனாலதான் புத்தர் பாடத்தை நடத்துறேன். புத்தர் பாடம் என்ன சொல்றாரு? பாவம் பழுத்து பயனளிக்காத வரை அது இன்பமாய்த்தான் தோன்றும். கறந்த பால் உடனடியாக புளிப்படைவதில்லை. ஆனா அது பலன் அளிக்கும் போது அது பெரும் துன்பத்தை தரும். அதையும் சேர்த்து நடத்துறேன். ஏன்னா எல்லாமே சேர்ந்தாதான் இன்னைக்கு முழுசா புரிந்து கொள்ள முடியும். அப்ப இந்த பாவம் என்பது எடுத்த உடனே பழி போடுறது. அது இயேசுபிரான் சொல்றாரு இல்லையா, ஒரு சரியான ஒருவனை தவறானவன் பொய்யன் என்று பழி போட்டால் அந்த பாவத்திற்கு மன்னிப்பே கிடையாது. அந்த மன்னிப்பு இல்லாத பாவத்தை செய்யறான் பார் பாப்பம் துணிச்சல. என் விஷயத்திலேயே 2000 வருஷம் எவ்வளவு செஞ்சிருப்பானுங்க. ரொம்ப ஆபத்தான நிலைமையில தான் இருக்கிறாங்க இன்னைக்கு ஆன்மீகம் என்பது. ஏன்னா இந்த பாப்பார கூட்டத்தை எல்லாம் தூக்கி விட்டுறானுங்க. அங்க யூத சமயத்துல தூக்கி விட்டுரு, சமணம் பௌத்த எல்லாம் தூக்கி யார் தூக்கி விடுறது? இவனு போயிடுவானுங்க. அப்படியே பார்த்து அப்படியே அப்படியே வளைஞ்சு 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 அங்கே போய் மேலே போய் உட்காந்துப்பானுங்க. நல்லா ஏமாத்தி உட்காந்த உடனே அது அழிவை சந்திச்சுதான் இல்லை. இன்னைக்கு நமக்கு இருக்கிற பெரிய லக்கி சுச்சுவேஷன் என்னன்னா நம்மளால இப்ப பார்க்க முடியுது. யூத சமயம் ஒழிஞ்சுது, இந்து சமயமே ஒழிஞ்சுது. 6ஆம் நூற்றாண்டு இறுதியில இந்து சமயம் இல்லை. இவங்களால சமண பௌத்த நோக்கி இவனு தான் ஒழிச்சானுங்க. திரும்ப சமணம் ஒழிஞ்சது, பௌத்தம் ஒழிஞ்சது, திரும்ப இப்ப தூக்கி நிறுத்துவோம். திரும்ப இவங்களே அங்க இருக்கிறானுங்க. திரும்ப இவங்களே பிராமின் கிறிஸ்டின் அதில் போறானுங்க. I am from Orthodox Brahmin ஃபேமிலின்னு சொல்லிட்டு வெஸ்ட் பெங்கால் முஸ்லீம் சிஎம் சொல்லுது. அப்படின்னு அந்த மாதிரி முஸ்லீமா மாறியும் அந்த மாதிரி பெருமை முடியல. நான் வந்து பிராமின் ஃபேமிலியில இருந்து வந்து முஸ்லீமா இருக்கிறேன்னு சொல்லுது. அதுவும் என்ன ஆகும் தெரியல. முஸ்லீம் இஸ்லாத்தும் இவங்களுடைய அந்த கெடுதியெல்லாம் தொகுத்து நான் பார்க்கும்போது பயமா இருக்குது. ஒழிஞ்சுதாவல் தான், ஒண்ணுமே செய்ய முடியாது. சில பேருக்காவது புரிய வைத்து அவர்களுக்காவது விழிப்படைய வைக்கலாம் என்பதுதான் எனது பிரச்சாரமும் நோக்கமும். அதனால இன்றைய தினம் அதை புரிந்து கொள்ளுங்க. அந்த பிசாசு இயேசு போல பேசும் அப்படின்றவங்களுக்கு தெளிவா இருங்க. நீங்க அதை ஒரு டவுட் மாதிரி கலப்பிக்க போறீங்க, தெளிவா இருங்க. அது நீ இயேசுவை பார்த்தாயா, இல்லை இயேசுவை சந்தித்தாயா? சந்தித்திருந்தால் உண்மையான இயேசு சந்தித்ததை உனக்கு வந்து சந்தேகமே வராது. அந்த ஆராய்ச்சிக்கிட்டே போக மாட்டான். ஏன்னா தன்னை சரிப்படுத்திக் கொள்வதற்கே நேரம் பத்தாது. தன்னை சப்பனிட்டு கொண்டு கடவுள் பாலன் தேர்வுமானு அந்த அவஸ்தைக்கு அதுக்கே நேரம் பத்தாது. அந்த ஆராய்ச்சிக்கிட்ட போறதுக்கே டைம் இருக்காது. இந்த மாதிரி ஆன்ம உண்மையான ஆன்ம சாதகருக்கு நான் ஆன்ம சாதகத்தில் வெற்றி பெற்ற பிறகுது அதுலேயும் அனுபவத்தில் ஊறிக்கிடன்னு சொல்லி 10 வருஷம் 15 வருஷம் கழிச்சு தான் என்ன பிரச்சாரம் பண்ணுன்றார் குருநாதர். இப்ப பண்ணு சொல்லி எடுத்து சொல்லு, அதுவும் ரொம்ப போவாத, உன்னை தேடி உன்னிடம் வருகிறவர்களுக்கு மாத்திரம் நீ கடவுளை பற்றி சொல்லலாமே, அப்படி நிதானமா கொண்டு போறார். இதுதான் ஆன்மீகம். இயேசுபிரானுடைய ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கும்.